ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் 15ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகுதுங்க. இதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் கடகராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். இதோடு நட்சத்திர பலன்களும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்துடலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே சனி என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயந்தாங்க வரும். அந்த அளவுக்கு நாம் சனி பகவானை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் உண்மையில் சனி பகவான் இந்த அளவுக்கு பயமுறுத்தக்கூடியவரே இல்லைங்க. நாம் செய்யற தவறுகளுக்கு தண்டனை கொடுத்து நம்மை நல்வழிப்படுத்துவர் தான் இந்த சனி பகவான். வேகமாக செல்லும் நம் வாழ்க்கை சக்கரத்தை தடுத்து நிறுத்தி நாம் எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம்மோட இலக்கு என்ன அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துவார். சனீஸ்வரர் நவ கிரகங்களில் ஒருவர். இவருக்கு மந்தன், சனைசரன் என்ற பெயரும் இருக்குங்க. நவகிரகங்களில் எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சனிக்கு உண்டு. சனி பகவான் பூமியை சுற்றி வருவதற்கு 30 வருடங்கள் ஆகுமாம். ஒரு லக்னத்தில் இருந்து இன்னொரு லக்னத்துக்கு செல்லும் அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தாங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவற்றின் வழியாக வாழ்க்கையின் அனுபவத்தையும் புரிதல்களையும் செய்யக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். எல்லோரும் ஏழரை சனியை பார்த்து தான் அதிகமாக பயப்படுவாங்க. உண்மையில அஷ்டம சனி தான் ஒருவருக்கு அவமானங்களையும் அலைச்சலையும் தேடித்தரும். வாழ்க்கையின் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்த்து போராடும் துணிச்சலையும் அனுபவங்களையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருத்தரை கைவிட மாட்டாரு. சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவன் தான் இந்த சனி பகவான். இவரு யம தர்மராஜனின் சகோதரன் என்று சொல்றாங்க. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்குக்கும் இவரே காரகன். சனி ஒருவர் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவர் எல்லாவித சகல சௌபாக்கியங்களும் பெறக்கூடியவராக வாழ்வார். ஒருவரோட ஜாதகத்தில் சனி பகவான் பகையாகவோ நீச்சமாகவோ இருந்தால் அந்த ஜாதகக்காரர் ஒரு காலகட்டத்தில் துன்பம், தோல்வி இப்படின்னு அனுபவிப்பாங்க. மற்ற கிரகங்களின் வலிமை இருந்தால்தாங்க இந்த பலன்கள் சாதகமாக மாறும். இவர் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சரிப்பாருங்க. ஒருவரது ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில் இவர் சஞ்சரிக்கும் போதே அந்த ஜாதகருக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடுங்க. அங்க இருந்து ஜென்ம ராசிக்கு வந்து அதுக்கப்புறம் ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசியில சஞ்சரிச்சு முடியும் வரை 7.5 வருடங்கள் இதுதாங்க. அதைத்தான் மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி அப்படின்னு பிரித்து பலன் சொல்லுவாங்க. தர்மம் தவறாமல் நேர்மையுடன் ஒழுக்கத்துடனும் வாழ்பவருக்கு சனி பகவான் அனுகிரகத்தை ஏற்படுத்துவாருங்க. தர்மமும் ஒழுக்கமும் தவறியவருக்கு சனி பகவான் தண்டிக்காமல் விடமாட்டாரு. வாழ்நாளில் ஒரு முறையாவது இவங்க தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். சனி பகவானின் மனைவியின் பெயர் நீலாதேவி. காகந்தாங்க இவரோட வாகனம். இவருக்கு எள்ளும் நல்லெண்ணையும் ரொம்பவே பிடிக்கும்.
இவர் இருக்கும் இடம் மேற்கு திசையை நோக்கி இருக்குங்க. இவருக்கு உகந்த நிறம் கருநீலமா சொல்லப்படுது. இதோடு மனித உடலில் பித்தம், நரம்பு மண்டலம் இதையெல்லாம் ஆள்பவர் இவர் தாங்க. சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி பகவான் இருக்கிறாரு. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாசகமே இருக்குங்க. சனி பகவானின் ஆட்சி வீடா மகரம், கும்பம் இருக்குங்க. அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்கணங்களும் ஆட்சி பெறும் ஒரே கிரகம் இந்த சனி மட்டும்தாங்க. துலா ராசியில் உச்சமடையும் இவர் மேஷ ராசியில் நீச்சம் அடைகிறாரு. ஒருவரின் ஜாதகத்துல சனி நீச்சம் அடைவது ஒருவித யோக பலனாவே பார்க்கப்படுதுங்க. கடின உழைப்பையும் அலைச்சலையும் தரக்கூடிய கிரகமா இருக்கு. இவர் நீசமடைந்து பலவீனமானால் அந்த ஜாதகக்காரர் சொகுசான வாழ்க்கையை வாழுவாங்க. அதுக்கான வாய்ப்பு இவர் கொடுப்பாருங்க. சனி நீச்சமாகி குருவின் பார்வை பெற்றால் பல பேர் கோடீஸ்வரராகவும் ஆவாங்க. சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது. சம கிரகமா பார்த்தா குருங்க. பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய் அப்படின்னு சொல்லப்படுது. மகரம் மற்றும் கும்ப ராசிக்கு அதிபதியானவர் தாங்க இந்த சனி பகவான். இவர் ஒரு ராசியில 1.5 ஆண்டுகள் வரை பயணிப்பாரு. அந்த வகையில இப்போ சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வராருங்க. சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியில் பயணிக்கும் சனி பகவான் வக்கர நிலையில பயணித்து வராருங்க. இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைந்து தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் நேர்கதியில பயணிக்க இருக்கிறாருங்க. சனி வக்கர நிவர்த்தியால அனைத்து ராசிகளுமே அதனோட தாக்கம் இருக்கும். அதுல ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் ஒரு சிலருக்கு சாதாரண பலன்களும் தாங்க கிடைக்க போகுது. இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை வழிபட திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அங்க இருக்கும் சிவபெருமானையும் சனி பகவானையும் வணங்குங்க, நல்லது நடக்கும். யாரெல்லாம் திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது மாதிரி சனி பகவானை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதையெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. கூடவே இந்த சனி வக்கர நிவர்த்தியை பற்றியும் பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க, அதையும் பாருங்க. அந்த வகையில் இப்போ நடந்த சனி வக்கர நிவர்த்தியால் கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகுதுன்னு பார்க்கலாங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சோம்பேறியே இருப்பாங்க. விட்டு கொடுக்கும் தன்மை கொண்டவங்க. எதிலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அஷ்டமத்துல இருக்கிறாருங்க. 8ஆம் வீடு ரொம்பவே அடிவாங்குற நிலைமையில தான் இருக்கு. உங்களை சனி பகவான் பலப்படுத்துறாரு, பக்குவமும் படுத்துறாரு. இதுவரைக்கும் இருந்த நிலை மாறி இப்போ பக்குவமாகி இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த சனி பகவான் அஷ்டமத்துல இருக்கிறாரு. அதனால இந்த அஷ்டம சனி இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுதுங்க. அதாவது மார்ச் மாதம் முடியுதுங்க. அப்போ 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. சௌபாக்கிய ஸ்தானம் அப்படின்னு அதுக்கு பேரு. இதனால திருமண வாழ்க்கை புதுசா ஆரம்பிப்பீங்க. புதிய வரன்கள் எல்லாம் தேடி வரப்போகுதுங்க.
நீங்க கேட்குற எல்லாமே இறைவன் உங்களுக்கு கொடுக்க போறாரு. பொன் பொருள் எல்லாமே தாங்க. சனி வக்ர நிவர்த்தியும் சச ராஜயோகமும் கடகராசிக்காரங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை அள்ளித்தர போகுதுங்க. இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் நல்லா தாங்க இருக்க போகுது. உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுங்க. எல்லா வேலைகளிலும் ஆர்வம் காட்டுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் வலுவாதாங்க இருக்கு. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். வியாபாரத்துல லாபமும் அதிகமாகுங்க. சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணம் போட்டு பணம் எடுக்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ்ல இருப்பவங்களுக்கும் மிகவும் சிறப்பான நாட்களா அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழில், வட்டி, ஷேர் மார்க்கெட் இப்படின்னு பணத்தை முதலீடு செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமா இது அமைஞ்சிருக்குங்க. இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் கடகராசிக்காரங்களுக்கு செய்யற தொழிலில் மிகவும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதுவரைக்கும் லாபம் குறைஞ்சு இருந்தாலுமே கூட இதுக்கப்புறம் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் அதிகமாக போகுது. வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இடமாற்றம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. வேலையில நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரப்போகுதுங்க. குடும்ப வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்க போகுது. கணவன் மனைவி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு அனுசரணையா நடந்துக்குவீங்க. பிள்ளை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்த போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமும் சுபபோகமும் ஏற்பட போகுது. இந்த மாதம் வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களோட வேலைகளை திறமையா முடிச்சு அதுல வெற்றியும் அடைவீங்க. குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வக்கரமா இருந்தாலும் பரவாயில்லங்க. ஆனா 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அம்சமா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகத்தை 5ஆம் இடத்தை பார்த்து குரு பகவான் பின்னோக்கி போறாரு. அதனால சந்தான பாக்கியம் கண்டிப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்க போகுது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நாணத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. குறிப்பா 6ல சுக்கிரன் சம்பந்தப்பட்டு இருக்கிறாரு. அதனால டான்ஸ், மியூசிக் இப்படின்னு எல்லாத்திலும் அதிகமா ஞானம் ஏற்படுங்க. பழைய கடன் பாக்கிகள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை முன்கூட்டியே பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் தாமதமாக தாங்க கிடைக்கும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான நிலையாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் பணவரவு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் எதுவும் செய்ய வேணாங்க. உங்களோட வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே விலகி சந்தோஷம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களோட கடும் முயற்சிக்கான பலன்கள் கிடைக்க போகுது. செலவுகள் அதிகரிக்கிற வாய்ப்பும் இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. பரிகாரமாக துர்க்கை மற்றும் சனிக்கிழமையில் ஹனுமானை வழிபடுங்க, நல்லது நடக்கும். இதோடு பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.